என்னுடைய பெயர் சௌந்தர்யா. நான் இந்த கதையின் நாயகி அல்ல, ஒரு நிஜமான போராளி. ஏழு ஆண்டுகளுக்கு முன் நான் இந்த வீட்டுக்கு அடியெடுத்து வைத்தபோது நான் வெறும் வாடகைக்காரி. இன்று நிமிர்ந்து நின்று சொல்லுவேன், நான் தான் இந்த வீட்டின் சொந்தக்காரி என்று. வாழ்க்கையை தொலைத்துவிட்டு புதிதாய் ஒரு நகரத்திற்கு வந்தபோது கையில் வெறும் ஐந்தாயிரம் ரூபாயும் ஒரு பழைய பெட்டியும் தான் இருந்தது. எனக்கு இரவு நேர வேலை. அதனால் பகலில் படுத்து உறங்க ஒரு பாதுகாப்பான வீடு தேவைப்பட்டது. இந்த வீட்டின் உரிமையாளர் திரு பரமசிவம். அவருடைய பார்வை, அதை பார்ப்பதற்கு ஒரு மனித பார்வை போல் இல்லை. அது ஒரு கூர்மையான கண்காணிப்பு கருவி, சிசிடிவி கேமரா போல் இருந்தது. பெண்ணே, வீட்டு வாடகை ஆறாயிரம் ரூபாய். நான் கொஞ்சம் கராரான ஆள். ஒரு நாள் தாமதித்தாலும் மறுநாளே வெளியே போக வேண்டியதுதான். என் விதிகள் மிகவும் கடுமையானவை என்று அவர் வார்த்தைகளை துப்பினார். நானும் அவரது நிபந்தனைகள் அனைத்திற்கும் தலையசைத்தேன். அப்போது எனக்கு வேறு வழி இல்லை. அந்த சிறிய அறைக்குள் நுழைந்தபோது எனக்குள் ஒரே ஒரு சபதம் மட்டுமே இருந்தது. இந்த கண்காணிப்புக்கு நான் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று. முதல் வருடம் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் என் உலகம். இரவு பத்து மணிக்கு வேலைக்கு செல்வேன். அதிகாலை ஐந்து மணிக்கு ஆட்டோ கிடைக்காமல் இரண்டு கிலோமீட்டர் நடந்தே வீட்டுக்கு வருவேன். ஒருமுறை இரவு இரண்டு மணி இருக்கும். என் ஷிஃப்ட் முடிந்தது. ஆட்டோ கிடைக்கவில்லை. நான் நடந்தே வரலாம் என்று முடிவெடுத்தேன். சோர்வுடன் சாலையோர டீக்கடை விளக்கு வெளிச்சத்தில் நடந்தேன். அந்த தனிமையும் அச்ச உணர்வும் என் கண்களை கலங்க செய்தது. எப்படியோ வீட்டுக்கு வந்து படுத்து அரை மணி நேரம் கூட ஆகவில்லை. கதவை தட்டும் சத்தம் கேட்டது. திகைத்து போய் கதவை திறந்தேன். பரமசிவம் ஐயா ஒரு கோபத்தீயுடன் நின்றிருந்தார். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த நேரத்தில் யாரோ ஒரு ஆணுடன் வந்து பேசுவாய் என்று கத்தினார். நான் பதறிப்போய், ஐயா, நான் ஆட்டோவுக்கு பணம் கொடுத்தேன். அவர் இறக்கிவிட்டு சென்றார். வேறு யாரும் இல்லை என்றேன். நீ சொல்வது பொய். உன் சத்தம் எனக்கு கேட்டது. இந்த காலத்து பிள்ளைங்கள் எல்லாமே இப்படித்தான். என் வீட்டின் ஒழுக்கத்தை கெடுக்காதே என்று அவர் சத்தமிட்டது சுற்றுப்புறமே கேட்டுவிட்டது. நான் அந்த இரவில் என் உடலின் அத்தனை களைப்புகளையும் தாண்டி அவருடைய சந்தேக கண்களுக்கு முன் மௌனமாக கண்ணீர் வடித்தேன். அவருடைய அசிங்கமான சந்தேகங்கள் எனக்கு வாடகை கொடுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு மனரீதியான சித்திரவதையாக இருந்தன. ஒரு மாதச் சம்பளம் சில வேலை சிக்கல்களால் தாமதமானது. நான் பயந்தபடி வாடகை ஒரு வாரம் காலதாமதமானது. பரமசிவம் ஐயா என்னை அவரது ஹாலுக்கு அழைத்தார்.
செந்தாமரை, ஒரு வாரமா? நான் உன்னை நம்பலாமா இல்லையா? இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுதான் நான் பட்ட கடனை அடைக்கிறேன். இந்த மாதிரி செய்தால் நான் என்ன செய்வது என்று மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டினார். அவர் திட்டும்போது எனக்கு திடீரென சுறுசுறுப்பு குறைந்தது. அன்று அவர் திட்டிய போது அவரது மனைவி ஒரு ஓரமாக நின்றபடி மெல்லிய குரலில் சொன்னார், அவர் ரொம்பவே நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்சிருக்காருமா. பின்னால் அவரது மகள்தான் என்னிடம் அந்த உண்மை கதையை சொன்னாள். அவரை ஒரு நெருங்கிய நண்பர் இருபது லட்சம் ரூபாய் ஏமாற்றி ஓடிவிட்டாராம். அதனால் பண விஷயத்திலும் நம்பிக்கை தன்மையிலும் அவர் யாரையும் நம்புவதில்லை. அவரது கோபம் அவர் பட்ட ஏமாற்றத்தின் வெளிப்பாடு என்றாள். அவர் மேல் இருந்த வெறுப்பு அந்த தருணத்தில் மெல்ல குறைந்தது. இருந்தாலும் என்னுடைய நிலைமை மாறவில்லை. அவர் ஏற்படுத்திய வலி என் மனதை செதுக்கிக் கொண்டிருந்தது. நான் அந்த வலியையும் அவமானத்தையும் ஒரு எரிபொருளாக மாற்றினேன். இந்த மனிதரின் அதிகார பார்வையிலிருந்து நான் தப்பிக்க ஒரே வழி நானே ஒரு சொந்த வீட்டை கட்டுவதுதான் என்று முடிவெடுத்தேன். அடுத்த ஆறு வருடங்கள் நான் ஒரு இயந்திரம் போல் உழைத்தேன். இரவு வேலை போக கிடைத்த நேரத்தில் பகுதி நேர வேலைகள் செய்தேன். டீ, காஃபி தவிர மற்ற எல்லாவற்றையும் நிறுத்தினேன். அவர் எப்போதெல்லாம் என்னை திட்டுகிறாரோ, எப்போதெல்லாம் என்னை கண்காணிக்கிறாரோ, அப்போதெல்லாம் என் சேமிப்பு புத்தகத்தை திறந்து ஒரு முறை பார்ப்பேன். அவர் எனக்கு அளித்த ஒவ்வொரு வழியும் என் வங்கி இருப்புக்கான இலக்கை தெளிவாக காட்டியது. ஏழாவது வருடம் என் சேமிப்பும் வங்கி கடனுக்கான தகுதியும் தயாராக இருந்தது. ஒரு நாள் பரமசிவம் ஐயா சோகமான முகத்துடன் என்னிடம் வந்தார். அவர் மகள் திருமணத்திற்காக உடனடியாக பணம் தேவைப்பட்டது. வேறு வழி இல்லாமல் இந்த வீட்டையே விற்கப் போகிறார் என்றார். யாரும் உடனே பணத்தை கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். இப்போதே பணம் இருப்பவர்களுக்கு தான் விற்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று தெரியவில்லை என்று மனம் நொந்து பேசினார். நான் என் தலையை நிமிர்ந்து முதல் முறையாக தயக்கமின்றி பேசினேன். ஐயா, நான் வாங்குகிறேன் என்று சொன்னேன். அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். பத்திர அலுவலகத்தில் இருந்தபோது என் கைகள் நடுங்கின. இந்த சின்ன வயதுக்குள் என் உழைப்பின் மொத்த அடையாளத்தையும் நான் என் பெயருக்கு பதிவு செய்கிறேன். அவர் கையெழுத்திட்ட பிறகு நான் கையெழுத்திட வந்தேன். என் வாழ்க்கையின் திருப்பு முனை அது. பத்திரத்தில் நான் கையெழுத்திட்ட போது என் கடந்த ஏழு வருட வலிகள், ஓட்டம், கண்ணீர் அனைத்தும் அந்த பேனாவின் முனையில் ஊர்ந்து வந்தது போல் உணர்ந்தேன். பதிவு முடிந்தது. வீட்டுக்கு வந்தோம். அவர் ஒரு மூலையில் பழைய ஓனர் போல் அமர்ந்திருந்தார். நான் நிமிர்ந்து நின்றேன். நான் அவரிடம் சென்றேன். ஐயா, இனி இந்த வீட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி. நீங்கள் இங்கு வாடகை கொடுக்க வேண்டியதில்லை. அவர் நிமிர்ந்து பார்த்தார். அவர் கண்களில் முதன்முறையாக கலந்த ஒரு உணர்ச்சி இருந்தது. அது குற்ற உணர்ச்சி. ஆனால் அதைவிட அதிகமாக செந்தாமரை, நான் உன்னை ஏமாற்றம் என்று நினைத்தேன். நான் உன்னை கண்காணித்த போது நீ உன் இலக்குக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் நினைக்கவில்லை. உன்னை பார்த்தால் நான் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். அந்த வார்த்தைகள் அந்த ஏழு வருட போராட்டத்திற்கான உச்சக்கட்ட பரிசு அது. அவருடைய கசப்பான அனுபவம் கொடுத்த வலியையும் புரிந்து கொண்டேன். நான் அவருக்காக வீட்டின் மேல் பகுதியை அவருக்கு பரிசாக அளிப்பதாக கூறினேன். அவர் மறுக்கவில்லை. அவர் அமைதியாக கைகளை எடுத்து வணங்கினார். நான் அவருக்கு வாடகைக்கு வந்தவள், ஆனால் அவருடைய நம்பிக்கையின் ஆழத்தை கண்டவள். நான் வாடகைக்கு வந்தவள் அல்ல, நான் வெற்றியை தேடி வந்தவள். இதுதான் என் கதை. இனி இந்த வீட்டில் எனக்கு மட்டுமே சொந்தமான சுதந்திரமான வாழ்க்கை தொடங்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.